மஞ்சள் தண்ணி தெளிக்கும் பொழுது அது தலையை ஆட்ட ஆட்டாது. அதுக்கப்புறம் அந்த குதிரை காலில் போய் கட்டிட்டு அதுக்கப்புறம் கொ- குறியெல்லாம் சொல்லி தான் அதை வந்து ரொம்ப பலவந்தமாக தான் அதுங்க செய்வாங்க. உண்மையிலேயே இந்த ந நடக்கக்கூடிய நிகழ்வுகளை கண்முன்னே நிறுத்தி அழகாக கூறிய ஐயா அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஞாலம் இலக்கிய அமைப்பு வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு மே மாதம் தொடங்கப்பட்டோம். அதுலேருந்து என்ன செய்யணும், ரெண்டாவது ஞாயிற்றுக்கிழமை இந்த அரங்கத்தை வந்து ஐயா புதுக்கண் அரங்கம் இந்த பேர் அவர்கள் தான் இங்க நமக்கு வழங்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு கதை கவிதை எல்லாமே எழுதக்கூடியவங்க. மா லயன்ஸ் கிளப்பில் மாவட்ட ஆளுநராக இருந்து எங்களுக்கெல்லாம் வழிநடத்தக்கூடிய ஐயா அவர்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ஞான இலக்கிய அமைப்பில் வந்து ரெண்டாவது ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து ஒவ்வொரு மா வருடமும் தை மாதம் வந்து பொங்கல் விழா, மே மாதம் வேனில் விழா பண்ணுவோம். அதுக்கப்புறம் படைப்பரங்கம், அது கவியரங்கம், இது போன்ற நிகழ்வுகள்லாம் நடந்துகிட்டு இருக்கோம். தொடர்ச்சியாக இந்த நிகழ்வுகளை சிறப்பாக நடத்துவதற்கு இந்த ஞானம் அமைப்பில் இந்த தமிழ் ஆர்வலர்கள் எல்லாம் வந்து ஒற்றுமையாக இருந்து இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து நடத்தி வருகிறார்கள். அவர்களுக்கு எங்களை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதேபோல் அடுத்த கதையாக நமக்கு குமரி மாவட்டத்திலிருந்து குமரி எஸ் நீலகண்டன் ஐயா அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களை படிக்க வைக்கிறேன்.
ஞாலம் பெரிது, ஞாலம் பெரிது. இந்த ஞாலம் இலக்கிய அமைப்பும் பெரிது. இந்தியாவில் மிகவும் ஒரு இலக்கிய சேவையை திறம்பட நடத்தும் உயர்ந்த நிறுவனமான சாகித்ய அகாடமியுடன் ஞால ஞாலம் இலக்கிய அமைப்பு நடத்தும் இந்த சிறுகதை வாசிப்பில் கலந்து கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன், பெருமிதம் அடைகிறேன். அனைவருக்கும் எனது வணக்கங்கள். நான் இன்று படிக்கிற சிறுகதை கொட்டு. அம்மா கொட்டு கொட்டு என்று அந்த குழந்தை அம்மாவை கொட்டிக்கொண்டே இருந்தது. அந்த பழம் காய்கறி விற்பவர்களின் கூவல்களெல்லாம் பக்க வாத்தியங்களாய் கேட்க குழந்தையின் குரல் மட்டும் முக்கிய வாய்ப்பாட்டாய் ஒலித்தது. சென்னை பாரிமுனை பூக்கடை என்றால் பூக்களின் கடையானது ஒரு தெருவிற்குள் மட்டும்தான். அங்கே போகும் பாதை எங்கும் காய்கறிகளும் கனிகளும் தான். அங்கே கிடைக்காத பழவகைகள் மிக அபூர்வம்.
அந்தந்த காலத்தில் விளையும் பழங்களெல்லாம் அங்கே குவிந்திருக்கும். இந்தியாவின் ஏதோ ஒரு மூலையில் இருக்கும் கிராமத்தில் இருந்து அமெரிக்கா, ஆஸ்திரேலியா ஆப்பிள்கள் வரை அந்த நடைபாதை கடைகளில் குவிந்து கிடக்கும். திராட்சை, ஆரஞ்சு, மாதுளை, விதவிதமான வாழைப்பழங்கள், சப்போட்டா, தர்பூசணி, அன்னாசி, பலா, மாம்பழம், கொய்யா, பப்பாளி, கிவி, டிராகன், அத்தி, இலந்தை, ஸ்ட்ராபெரி, பனம்பழம் என அங்கே காலத்திற்கேற்ற பழங்களெல்லாம் தாராளமாய் கிடக்கும். அங்கே பழங்களின் தரம் சிறிது வித்தியாசப்படலாம். ஆனால் விற்பவர்களின் பொருளாதாரமும் அவர்களின் நேர்மையின் தரமும் ஓரளவு ஒன்றேதான். விலைகளில் ஏமாற்றுவதெல்லாம் இல்லை. ஒரே பழவகைக்கு எங்குமே ஒரே விலைதான் இருக்கும். வாங்குபவர்களில் சிலர்தான் அவர்களிடம் பேரம் பேசி பேசி விலையை குறைத்து அவர்களை ஏமாற்றி இருக்கலாம். ஆப்பிள் ஒரு கிலோ நூறு நூறு என கேட்கும். ஆரஞ்சு கூறு ஐம்பது ஐம்பது என்பார்கள். ஒருவர் முள்ளான பெரிய பலாப்பழத்திலிருந்து பலாச்சுளைகளை கொய்து கொண்டிருப்பார். பலாப்பழத்தின் பசையும் சுற்றி வட்டமிடும் ஈக்களும் அவரை மிகவும் தொந்தரவு செய்து கொண்டே இருக்கும். பூ பத்து ரூபாய்க்கு மூணு முழம் என்பார்கள். அன்னாசி முப்பது ரூபாய் என்பார்கள். அவித்த பனங்கிழங்கை கூவி விற்பார்கள். பச்சை பசேலென கீரைகள் பாதைகளை அலங்கரிக்கும். இந்திக்காரர் பானிபூரி விற்று கொண்டிருப்பார். பத்து ரூபாய்க்கு மூன்று ஜட்டி பனியன்கள் விற்று கொண்டிருப்பார் இன்னொருவர். கருப்பட்டியையும் பனங்கற்கண்டையும் நடைபாதையில் விற்று கொண்டிருப்பார் இன்னொருவர். நாட்டு கோழி முட்டை என நடைபாதையில் ஒரு துணியில் பரத்தி வைத்திருப்பாள் நம்பிக்கையுடன் ஒரு பாட்டி. நடைபாதையில் செல்வோர் அதை மிதித்து விடாதபடி கோழி குஞ்சை பாதுகாப்பது போல் பாதுகாத்து கொண்டிருப்பாள் அவள். உயர்நீதிமன்றத்திற்கு எதிர் திசையிலிருந்து பூக்கடை காவல் நிலையம் வரையுள்ள நடைபாதைதான் அவர்களின் வாழ்க்கையின் ஆதார பாதையாக இருக்கிறது. வியாபாரத்திற்கிடையே கூடி பேசவும் செய்வார்கள், கூவி விற்கவும் செய்வார்கள். அந்த நடைபாதையில் மக்களுக்கு இடைஞ்சலாக வியாபாரம் செய்யக்கூடாதென்ற உயர்நீதிமன்ற உத்தரவை நடைமுறைப்படுத்துவது போல் அவ்வப்போது மாநகராட்சி ஊழியர்களும் காவல்துறையினரும் சீறி வருவார்கள். துரதிருஷ்டமானவர்களின் பழங்களும் காய்கறிகளும் மொத்தமாய் பறிபோய்விடும். தொலைவில் உள்ளவர்கள் பெரிய குற்றம் செய்தவர்கள் போல் வியாபார பொருட்களை சுமந்து கொண்டு பக்கத்து சந்துக்குள் பாய்ந்து செல்வார்கள். அரசு அதிகாரிகள் சென்றபின் மீண்டும் அதே இடத்தில் கூவி விற்பார்கள். பயம், பதட்டம், கோபம், சிரிப்பு, கிண்டல், அமைதி என எல்லாம் கலந்துதான் அவர்களின் அன்றாட வாழ்க்கை.
அந்த கூட்டத்தின் நடுவேதான் சுபா என்ற அவள் அங்கே வியாபாரம் செய்தாள். பழைய பலகை துண்டுகள் நான்கைந்தை இரண்டு கற்களுக்கு மேல் வைத்து அதன் மேல் ஆப்பிள்களையும் மாதுளம் பழங்களையும் கூறு போட்டு வைத்திருந்தாள். மாலை நேரத்தில் அப்போதுதான் அவள் இரண்டு மூன்று கூறுகள் விற்பனை செய்திருப்பாள். எல்லா பழங்களும் சீக்கிரம் விற்றுவிட்டால் அந்த பணத்தில் அவள் அன்று செய்ய வேண்டிய விஷயங்களை மனதில் கூட்டி கழித்து கொண்டிருந்தாள். அவளின் பக்கத்தில் அவளது மூன்று வயது குழந்தை ரானு அவளை சுற்றி சுற்றி விளையாட்டி கொண்டிருந்தாள். அந்த சந்தை சலசலப்பினிடையே தூரத்தில் ஒரு கொட்டு சப்தம் கேட்டுக்கொண்டே இருந்தது. அதை கேட்டு ரானு துள்ளி குதித்தாள். அம்மா, எனக்கு கொட்டு வேணும், எனக்கு கொட்டு வேணும் என்று அவளின் கன்னத்தையும் கையையும் பிடித்து இழுத்தாள். இன்னா கொட்டு என்று அவளின் தலையில் அம்மா செல்லமாக கைகளை மடித்து வலிக்காமல் கொட்டினாள். ஆனால் அவள் பிடிவாதமாக கொட்டு வேண்டுமென்று அழத் தொடங்கினாள். அதற்குள் கொட்டுக்காரனின் சப்தம் நடைபாதை வாசிகளின் இடையே ஊடுருவி அவர்களை நெருங்கிக் கொண்டிருந்தது. கொட்டுக்காரன் இங்க ஒண்ணு இல்லை, அது ஏதோ ரேடியோல கேக்குது என்று சமாளித்தாள் குழந்தையிடம் சுபா. அதற்குள் கொட்டுக்காரன் கழுத்திலும் தோளிலும் கொட்டுகளை தொங்க போட்டுக்கொண்டு அந்த குழந்தையின் முன்பிருந்து கொட்டிக் கொண்டிருந்தான். அவன் ஒரு இந்திக்காரன். அவளுக்கும் இந்தி தெரிந்திருந்தது. சிறிது காலம் பம்பாயில் ஒரு வீட்டில் வேலை செய்து கற்றுக்கொண்டது. பையா கித்னா ருப்பியா என்றாள். சௌ ருபியா என்றான். நூற்றி ஐம்பது நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இரண்டு தருவாயா என இந்தியில் கேட்டாள். நகை என்று அவன் போகத் தொடங்கினான். கொட்டுக்காரா கொட்டுக்காரா நில்லு என குழந்தை கத்திவிட்டு அவனை நோக்கி ஓடத் தொடங்கியது. முன்னும் பின்னும் நெருக்கமாக நடந்து கொண்டிருக்கும் வாடிக்கையாளர்களுக்கு இடையே ஓடுகிற குழந்தையை பிடிப்பதற்குள் அவளுக்கு மிகவும் கடினமாகிவிட்டது. அவள் எழுந்த வேகத்தில் கூறு போட்டு வைத்திருந்த பழங்கள் தட்டி அது அது வேறு கீழே விழுந்து சிதறியது. குழந்தையை பிடித்து கொண்டு அவள் திரும்பி வந்தபோது பக்கத்தில் இருந்த வயதானவள் சிதறி உருண்ட பழங்களை பொறுக்கி அவளுடைய தட்டில் அடுக்கிக் கொண்டிருந்தாள். அவள் குழந்தையை பார்த்து, என்ன பாரு, உனக்கு மட்டும் வாங்கினா வீட்டில் இருக்கிற அக்கா அவளுக்கு வேணும்னு அழுவா. இரண்டு வாங்க அம்மா கிட்ட பணம் இல்லை. இந்த பணத்தை எல்லாம் வித்தா தான் நமக்கு கொஞ்சம் பணம் கிடைக்கும். அதை வச்சு தான் உனக்கு அக்காக்கெல்லாம் புது துணி எடுக்கணும். அதுக்கு பின்னாடி ஊர் திருவிழாவுக்கு இரண்டு நாள்ல போகலாம் என்றாள். ஆனால் ரானு சமாதானமாகவில்லை. பிடிவாதமாக ஓவென்று அழுது கொண்டு கொட்டுக்காரா நில்லு நில்லு என்று கத்தினாள். அங்கே பழம் வாங்க வந்த வயதான வாடிக்கையாளர் ஒருவர் அவளிடம், கொட்டுக்கான பணத்தை நான் கொடுக்கிறேன், நீ குழந்தை கொட்டு வாங்கி கொடுமா என்றார். அவள் அதை வன்மையாக மறுத்தாள்.
அவளின் சுய கௌரவம் அதற்கு இடம் கொடுக்கவில்லை போலும். கூட்டத்தினிடையே கொட்டுக்காரனின் கூவலும் மங்கி மறைந்தது. ராணு இன்னும் அழுது கொண்டே இருந்தாள். அவள் எவ்வளவு சொல்லியும் குழந்தையின் பிடிவாதம் குறையவே இல்லை. வியாபாரம் பாதிக்கும் கோபத்தில் குழந்தையின் தொடையில் கிள்ளினாள். குழந்தை மூச்சு விடாமல் கதறி அழுது அழுது அவளின் மடியிலேயே களைத்து தூங்கியது. தூங்கிக் கொண்டிருக்கும் குழந்தையின் அப்பழுக்கற்ற முகத்தை பார்த்தபோது அவளுக்கே அழுகையாக வந்தது. ஓரளவு எல்லாவற்றையும் விற்றுவிட்டாள். நேரம் செல்ல செல்ல மீதி இருந்த பழங்களை அசலுக்கே விற்றுவிட்டு உறங்கிய குழந்தையை தூக்கி கொண்டு கிளம்பினாள். வண்ணாரப்பேட்டை செல்ல ஷேர் ஆட்டோவுக்காக காத்திருந்தாள். ஒரு ஆட்டோவில் கால் வைக்கிற உயரம் குறைந்த படிக்கட்டில் குழந்தையை மடியில் வைத்து கொண்டு உட்கார்ந்தாள். மனதில் வீட்டில் இருக்கும் காசு, விற்ற பணம், வீட்டுக்காரர், அவரது குடிச்செலவுகள் போக மீதி தரும் சொற்ப பணம், மூத்த மகளின் பள்ளிக்கு கட்ட வேண்டிய பணம், ஊர் திருவிழாவிற்கு குழந்தைகளுக்கு எடுக்க வேண்டிய துணிமணிகள், இப்படி பல விஷயங்கள் ஆட்டோவின் குலுக்கலோடு குலுங்கிக் கொண்டிருந்தன அவள் மனதில். வண்ணாரப்பேட்டை வந்தபோது ஒரு பள்ளத்தில் வண்டியின் சக்கரம் ஏறி இறங்கிய போது அந்த வேகத்தில் இருந்தவர்கள் அனைவரும் துள்ளி குதித்ததில் அவர்களின் தலைகள் ஆட்டோவின் கூரையில் உள்ள கம்பிகளில் இடித்தன. எல்லோரும் தலைகளை தடவிக்கொண்டே பார்த்து ஓட்டக்கூடாது என ஆட்டோ ஓட்டுநரை சப்தம் போட்டனர். அதற்குள் ராணு முழித்து விட்டாள். எல்லாம் மறந்து அம்மா பசிக்குது என்றாள். அவள் குழந்தைக்கு பாசத்தோடு ஒரு முத்தம் கொடுத்து விட்டு ஆட்டோவை நிறுத்துப்பா என்றாள். பத்து ரூபாயை ஆட்டோக்காரனிடம் கொடுத்துவிட்டு பக்கத்தில் இருந்த பேக்கரியில் இருந்து குழந்தைக்கு பட்டர் தடவிய பன் வாங்கி கொடுத்தாள். பின் குழந்தைகளுக்கும் கணவருக்கும் துணிகளை எடுத்துக்கொண்டு குழந்தையையும் சுமைகளையும் தூக்கி கொண்டு வீடு வந்து சேர்ந்தாள். வீடு வந்ததுமே பக்கத்து வீட்டில் விளையாடி கொண்டிருந்த மூத்த மகளும் அம்மா பசிக்குது, ஏதாவது கொட என்றாள். பையில் ஏற்கனவே வாங்கி வைத்திருந்த பண்ணை பன்னை அவளிடம் கொடுத்தாள். அம்மா அப்பா எப்போ வருவா என்றாள் குழந்தை ராணு. அப்பா எப்போ வருவாருன்னு சொல்ல முடியாது, நீ போய் தூங்கு என்றாள். இல்ல, அப்பா எப்போ வருவாருன்னு சொல்லு என மீண்டும் மீண்டும் துணதுணத்தாள். இப்ப எதுக்கு திருப்பி திருப்பி அப்பாவை தேடுற என்று கோபமாக கேட்டாள் சுபா. போ நீ, அப்பா வந்து எனக்கு கொட்டு வாங்கி தருவாரு பாரு என்று உம்மென்று முகத்தை வைத்துக் கொண்டு மூலையில் போய் படுத்துக் கொண்டாள். சுபாவிற்கு கடுமையான தலைவலி அவளை சித்திரவதை செய்து கொண்டிருந்தது. அந்த வலி, பிராட்வேயின் தூசுகள், கடும் வெப்பம், ஷேர் ஆட்டோவின் துள்ளல்கள், அலைந்த உடற்சுமை, மனச்சுமை எல்லாம் சேர்ந்து அவள் விரக்தியின் உச்சத்தில் எல்லாவற்றையும் சகித்து கொண்டிருந்தாள்.
மறுநாள் காலை கொட்டு சத்தத்தில்தான் ராணுவே விழித்தாள். வீட்டில் அப்பாவின் கழுத்தில் மாலை போடப்பட்டிருந்தது. அப்பாவை சுற்றி நான்கைந்து பேர் சூழ உட்கார்ந்திருந்தார்கள். அம்மா அழுது கொண்டிருந்தாள். அப்பா கோபத்தில் அம்மாவை அடித்திருப்பார், அதான் அம்மா அழுது கொண்டிருக்கிறாள் என குழந்தை நினைத்து கொண்டது. வெளியே தப்பட்டை அடித்துக் கொண்டிருந்தார்கள். தப்பட்டையை கொட்டும் சப்தம் கேட்டு ஆர்வத்தில் வெளியே ஓடி வந்து அதை ஆர்வமாய் பார்த்து கொண்டிருந்தாள் ராணு. அதை பார்த்தவர்களுக்கு மனம் மிகவும் நொறுங்கி போனது. சுபா ஓடி வந்து குழந்தையை எடுத்து மடியில் வைத்து கொண்டாள். அவளுக்கு என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. மூத்த குழந்தை எதுவும் தெரியாமல் இன்னும் தூங்கிக் கொண்டிருந்தது. அம்மா, அப்பா தூங்குறாங்களா என்றது ராணு. அம்மா அழுது கொண்டே தலையசைத்தாள். அப்படியா, அப்பா தூங்கட்டும், நான் கொட்டு பார்க்க போறேன் என்று கூறி வெளியே ஓடியது குழந்தை. இறுதிச் சடங்குகளுக்கு பின்னர் அப்பாவின் உடல் ஊர்வலமாக புறப்பட்டது. பக்கத்து வீட்டு இளவட்டங்கள் குடித்துவிட்டு முன்னாடி நடனமாடிக்கொண்டிருந்தனர். தப்பட்டை முழங்கியது. அப்பா எங்க போறாங்கம்மா என்று ராணு கேட்கத் தொடங்கினாள். நானும் அப்பா கூட போறேன் என்று அழத் தொடங்கினாள். அப்பா வெளியூர் போய்கிட்டு நாளைக்கு வருவாங்க என துக்கத்தை அடக்கி கொண்டு குழந்தையை சமாதானப்படுத்தினாள் சுபா. அன்றைய சோகமான பொழுது அங்கனமே கழிந்தது. அம்மா, அப்பா ஏன் இன்னும் வரல? அப்போ அப்பா எப்போ வருவா? ராணு தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருந்தாள். நான்கு நாட்கள் கழித்து மீண்டும் அவள் பிராட்வே நடைபாதையில் வழக்கம்போல் பழங்களை கூறு போட்டு விரித்தாள். பக்கத்து நடைபாதை கடைக்காரர்கள் எல்லோரும் அவளை மிகவும் அனுதாபமாக பார்த்தார்கள். தூரத்தில் கொட்டு சப்தம் கேட்டது. ராணு இரண்டு கைகளாலும் காதை இறுக்கி அடைத்து கொண்டாள். கொட்டு சப்தம் அவர்களை நெருங்கிக் கொண்டிருந்தது. சுபா இன்று இவ்வளவு விலை எவ்வளவு விலையானாலும் இரண்டு கொட்டுகள் வாங்கி குழந்தைகளுக்கு கொடுக்க வேண்டும் என தீர்மானித்தாள். கொட்டு சப்தம் அருகே வர வர ராணு கைகளால் காதுகளை இறுக்கிக் கொண்டாள். கொட்டுக்காரன் அவர்களின் அருகே நெருங்குகையில் ராணு ஓவென்று அழுது கொண்டே அம்மாவின் மடியில் முகத்தை புதைத்து கொண்டு கத்தத் தொடங்கினாள். கொட்டுக்காரா போ, கொட்டுக்காரா போ என்றாள் மிரட்சியுடன் அந்த குழந்தை. அவனை பார்ப்பதற்கே அஞ்சுவது போல் அம்மாவின் மடியில் முகத்தை புதைத்து கொண்டு அவனை போ சொல்லு, அவனை போ சொல்லு, எனக்கு கொட்டு வேண்டாம் வேண்டாம் என காட்டுக்கத்தலாக அழுதாள் ராணு. மொழி தெரியாத அவன் ஒன்றும் புரியாமல் குழந்தையிடம் கொட்டை கொடுக்க முற்பட்டான். அவன் அங்கே நிற்க நிற்க குழந்தையின் கத்தல் அதிகமாகிக் கொண்டே இருந்தது. நீ போப்பா, இப்போ வேண்டாம் என்றாள் சுபா. கொட்டுக்காரன் கொட்டிக்கொண்டே போய்க் கொண்டிருந்தான். அந்த கொட்டு சப்தம் மறையும் வரை குழந்தையின் கைகள் காதை பொத்திக் கொண்டே இருந்தன. நன்றி, வணக்கம்.